வணக்கம். வீட்டில் செல்வமும் அதிர்ஷ்டமும் நிலைத்திருக்கணுமா? அப்போ இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. நம் உழைப்பின் மூலம் கிடைக்கும் செல்வமும் அதிர்ஷ்டமும் நமது வீட்டில் எப்போதும் நிலைக்க வேண்டுமென்றால் அந்த அதிர்ஷ்டலட்சுமியை வர வரவேற்பதற்கு நாம் ஒரு சில செயல்களை நமது வீட்டு வாசலின் முன்பு செய்ய வேண்டும். எனவே வாஸ்துப்படி நமது வீட்டு வாசலில் எந்த பொருட்களை வைத்தால் வீட்டில் செல்வமும் அதிர்ஷ்டமும் நிலைத்திருக்கும் என்பதை பற்றி முதலில் தெரிந்து கொள்வோம். மலர் கண்ணாடி குடுவை. ஒரு கண்ணாடி குடுவையில் நீர் நிரப்பி அதில் மலர்களை வைத்து வீட்டின் நுழைவு வாயிலில் தினமும் வைக்க வேண்டும். இதனால் குடுவையில் இருக்கும் மலர்கள் நமது வீட்டில் இருக்கும் நல்ல சக்தியை ஈர்ப்பதால் நமது வீட்டில் செல்வம் எப்போதும் நிலைத்திருக்கும். மேலும் குடுவையில் தினமும் மலர்களை வைக்கும்போது மறவாமல் மலர்களை தினமும் மாற்றி வைக்க வேண்டும். மாவிலை தோரணம். மாவிலையால் தோரணத்தை எப்போதும் நம் வீட்டு வாசலில் கட்டி தொங்கவிட வேண்டும். பின்பு அந்த இலையானது காய்ந்ததும் வேறு மாவிலை தோரணத்தை மாற்றிவிட வேண்டும். இதனால் நமது வீட்டினுள் எதிர்மறை சக்திகள் நுழைவது தடுக்கப்பட்டு அதிர்ஷ்டம் எப்போதும் நம் வீட்டில் இருக்கும். லக்ஷ்மி தனமாகிய செல்வத்தை கொடுக்கும் லக்ஷ்மி சாமியின் போட்டோவை நமது வீட்டு வாசலில் தொங்கவிட வேண்டும். அப்படி தொங்கவிடும்போது நமது காலணிகளை வீட்டின் வெளிப்புறத்திலேயே விட்டு வர வேண்டும். லக்ஷ்மி காலடி. நமது வீட்டின் நுழைவு பாதையில் லக்ஷ்மியின் காலடி தடங்களை ஒட்டி வைக்க வேண்டும். இதனால் நமது வீட்டில் அதிர்ஷ்டமும் செல்வமும் நிலையாக இருக்கும். கலச போட்டோ. வீட்டின் நுழைவு வாயிலில் உள்ள இரண்டு கதவுகளிலும் கலச போட்டோக்களை ஒட்டி வைக்க வேண்டும். இதனால் வீட்டில் உள்ளவர்களுக்கு எந்த நோயும் வராமல் தடுக்கப்பட்டு செல்வமும் அதிகரிக்கும். ஸ்வஸ்திகா. ஸ்வஸ்திகா அடையாளத்தை நமது வீட்டின் வாசலில் வைக்க வேண்டும். இதனால் நம் வீட்டில் அதிர்ஷ்டமும் செல்வமும் தேடி வரும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.